பல்சர் பைக் மீது ஒய்யாரமாக ஏறி உட்கார்ந்து குறுகுறுன்னு நோட்டமிட்ட திருட்டு களவாணி அவர் வீட்டு SOFA -ன்னு நினைச்சிட்டாரோ? யாரும் இல்லடா, எடுத்துட்டு ஓடிடு என்று நைசாக பைக்கை தூக்கிட்டு ஓடிய பல்லே கில்லாடியின் சிசிடிவி காட்சி. நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட ஜெய்நகரை சேர்ந்த ஷெரீப் நவாஸ் அப்படின்றவரு நாமக்கல் சேலம் சாலையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு தன்னோட பல்சர் பைக்ல வந்திருக்காராமா. அந்த பைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. இருசக்கர வாகனத்தை மருத்துவமனை முன்னாடி நிறுத்திட்டு பணியின் காரணமா அவரு கோவைக்கு போயிருந்தாராமா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்க்கும் பொழுது தனது இருசக்கர வாகனம் அங்க இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போன அவரு அங்க இருந்த சிசிடிவி கேமராக்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும் பொழுது இருசக்கர வாகனத்துல ஒரு மர்ம நபர் வந்து தான் வீட்டு சோஃபால ஏறி ஒய்யாரமா உட்கார்ற மாதிரி உக்காந்துகிட்டு அங்கும் இங்கும் குறுகுறுன்னு நோட்டமிட்டு அப்படியே அந்த பல்சர் பைக்கை திருடிட்டு போறது தெரிய வந்திருக்குது. இந்த ஒரு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில போலீசார்கிட்ட அவர் புகார் அளிக்கவே இது குறித்து போலீசார் இப்போ விசாரணை நடத்திட்டு வராங்க.